நேர்த்தியோடு நடத்தி கொண்டிருக்கிற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பினுடைய விழா தலைவர், கைராசி மிக்க கல்வியாளர், கல்வி தந்தை என்று 40 ஆண்டுகளுக்கு முன்னால் புதுக்கோட்டையிலே அட்சய பாத்திரமாய் கல்வியை அள்ளி தந்திருக்கிற ஆற்றல் மிகு மனிதர், 1000 பிறை கண்ட அற்புத மனிதர். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், 1000 பிறை கண்டுட்டாலே மிகுந்த வணக்கத்துக்குரியவர்கள் அர்த்தம். என்பதை தொட்ட இளைஞர், இன்றும் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாய் இருக்கிற, நம் முன்னால் வாழ்வியல் உதாரணமாக இருக்கிற மரியாதைக்குரிய கல்வி தந்தை திரு PSK sir அவர்களையும், ஆற்றல் மிகு விழாவை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற கல்வி நிறுவனத்துடைய முதல்வர் ஐயா அவர்களையும், தந்தைக்கு பக்க பலமாக மகன் இருப்பது உலகறிந்த செய்தி, ஆனால் மருமகளும் இருப்பதுங்கிறது வரம். அப்படி புதுக்கோட்டையினுடைய நோய் பிணி தீர்க்கிற மருத்துவ தம்பதிகளாய் இருந்து தன் தந்தை பணியையும் உடனே ஏற்று செய்கிற எங்கள் அன்புக்குரிய மருத்துவர்கள் இருவருக்கும் வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாணவராக வருகை தந்திருக்கிற ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒரு வார காலமாக திட்டமிட்டு பிளேஸ்மெண்ட் செல்லிருந்து அன்பு சகோதரியார் நெறிப்படுத்தி நடத்தி இருக்கிறார்கள், அவர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும், விழாவைக்கு அழைத்தவுடன் கேட்டுக்கொண்டு தன் நண்பர்களை காண ஓடோடி வந்திருக்கிற முன்னாள் மாணவர்களுக்கும் இந்நாள் மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, ஒரு மனுஷன் கடவுள்கிட்ட கேட்டாங்க, கடவுளே இந்த உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு கேட்டான். இந்த உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு கேட்டான். கடவுள் சொன்னாரு, அதுக்கு என்னப்பா தாராளமா பாருன்னுட்டாரு. இவனுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. நீண்ட நெடுங்காலம் தவம் இருந்து கடவுள்கிட்ட இவன் அனுமதியா கேட்டான், போகட்டுமா வேண்டாமான்னு. அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கேட்டான். கடவுள் அதை புரிஞ்சுக்கலையோன்னு ஒரு வருத்தம் வந்துருச்சு, ஏக்கத்தோட இருந்தான். கடவுள் கிட்டக்க வந்து சொன்னார், உனக்கு என்ன வேணும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இப்படி கையை தூக்குனார் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல் ஒயிட் ஹார்ஸ், ஒரு வெள்ளை குதிரை அவன் முன்னாடி வந்து நின்னுச்சு. புரிஞ்சுக்கிட்டான், கடவுள் இதுல ஏறி உலகத்தை சுத்தி பார்க்க சொன்னார்னு ஓடி போனா, ஜம்ப் பண்ணா, குதிரை மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டான். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்து யோசிச்சான், ஆஹா நமக்கு ஹார்ஸ் ரைடே தெரியாதே, குதிரை ஓட்டவே தெரியாதே, ஆர்வ கோளாறுல ஏறி உட்கார்ந்துட்டோமேன்னு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. கடவுளை பார்க்கறான், குதிரையை பார்க்கறான், கடவுளை பார்க்கறான். கடவுள் சொன்னாரு, கவலைப்படாதப்பா, உன் பதட்டம் எனக்கு புரியுது. இங்கேயும் பல பேர் அப்படிதான் பதட்டத்தோட வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. நாள் முழுக்க நம்மளை என்ன பண்ண போறாங்களோ, படிக்கும் போதுதான் மீட்டிங் மீட்டிங் உட்காந்து வச்சாங்க, இப்பயும் அப்படியான்னு. கடவுள் புரிஞ்சுக்கிட்டாரு. அவன்கிட்ட ரூல்ஸ் சொன்னாரு, இங்க பாரு, அப்பாடான்னு சொல்லு, குதிரை நடக்க ஆரம்பிச்சிரும்னாரு.
என்ன சொன்னா குதிரை நடக்கும்? கரெக்ட் தானே? இவன் சும்மா விடல, கடவுளை பார்த்து கேட்டான், ஓடணும்னா? கடவுள் சொன்னாரு, அப்பாடா அப்பாடான்னு ரெண்டு தடவை சொல்லு, குதிரை ஓட ஆரம்பிச்சிரும்னாரு. நம்ம ஆளுங்க மட்டும்தான் இப்படி எல்லாம் சிந்திக்க முடியும். கடவுளை பார்த்து திருப்பி கேட்டான், ஃபாஸ்டா ஓடணும்னா? கடவுள் பொறுமையா பதில் சொன்னார், அப்பாடா அப்பாடா அப்பாடான்னு தொடர்ச்சியா சொல்லு, ஃபாஸ்டா போக ஆரம்பிச்சிரும்னு. எல்லாமே புரிஞ்சிச்சுங்க, கடவுள் சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சு. இப்ப அப்பாடான்னு சொல்லலாம்னு நினைச்சான் பாருங்க, ஒரு பதட்டம், பயம், தடுமாற்றம், ஸ்வெட் ஆகுது, என்ன பண்றதுன்னு தெரியல. கடவுளை பார்க்கறான், குதிரையை பார்க்கறான், கடவுளை பார்க்கறான். கடவுள் சொன்னாரு, இப்பயும் சொல்றேன், பதட்டப்படாத, நிறுத்துறதுக்கு யோசிக்கிற, அவ்வளவுதானே, என்ன மனசுல நினைச்சுக்கோ, கடவுளே அப்படின்னு கூப்பிடு, குதிரை நின்னுடுன்ட்டார். ஓரளவுக்கு எல்லா விதிமுறைகளும் புரிஞ்சுது. அப்பாடான்னு தயக்கத்தோட சொன்னா குதிரை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏறி உட்காந்து அப்பாடான்னு சொல்லியாச்சு, குதிரை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப குதிரை ஓடணும், கெட்டியமா பிடிச்சுக்கிட்டு ரெண்டு தடவை அப்பாடா அப்பாடான்னா குதிரை ஓட ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர சந்தோஷம். கதையை நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு கேஷ் அவார்டு இருக்கு. ஆமா, இன்னைக்கு அது கூடுதல் சர்ப்ரைஸ் உங்களுக்கு. என்ன சொன்னா குதிரை ஓடும்? நிறைய பேர் கேஷ் அவார்டு வாங்க போறீங்க. குதிரை ஓட ஆரம்பிச்சிருச்சு, பயங்கர சந்தோஷம். கடவுள் படைச்ச படைப்பு எவ்வளவு அழகு, மரம் செடி கொடி இயற்கையை ரசிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. தூரத்துல பாத்தீங்கன்னா கொடைக்கானல் மலை மாதிரி ஒரு பெரிய மலை கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. இவன் அறியாம இவன் வாய் அப்பாடா அப்பாடா அப்பாடான்னு சொன்னிச்சு பாருங்க. குதிரை பயங்கர ஃபாஸ்டா ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு பெண்டுலையும் வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு போய்கிட்டே இருக்கு. திடீர்னு கீழே குனிஞ்சு பார்த்தான், ஒரே ஒரு ஸ்டெப் இப்படி குதிரை எடுத்து வச்சா அதல பாதாளம். ஒரே ஒரு ஸ்டெப் இருக்கும்போது பார்த்துட்டான். அதை எடுத்து வச்சுன்னா தலை குப்புற கவர வேண்டியதுதான். அந்த ஒரு ஸ்டெப் இருக்கும்போது பார்த்துட்டான், ஐயோ கடவுளே அப்படின்னா. குதிரை குதிரை அப்பாடா அப்படின்னா. என் அன்புக்குரியவர்களே, ஜென்மதம் சொல்லுகிற உயர்ந்த தத்துவம் இது. இதை சொல்லிவிட்டு ஜென்மத துறவிகள் சொல்லுகிறார்கள், இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வழிகளும் படிக்கும் போதே தெரிகிறது, ஆனால் பயன்படுத்தத்தான் மாட்டேன் என்கிறார்கள்னு நான் சொல்லல, ஜென்மத துறவிகள் சொல்றாங்க. நீங்க நல்லா கவனிங்களேன், படிக்கிற காலத்துல ஓரளவுக்கு கவனிச்சு படிச்சுட்டா வெளியில போகும்போது ஏதோ ஒன்ன வச்சு நம்ம பொழைச்சுக்க முடியும். இன்னைக்கு உலகளாவிய அளவிற்கு தொழில்நுட்ப வல்லுநர்களை அதிக அளவில் தந்த தமிழ்நாட்டினுடைய மாவட்டம்னு சொன்னா அது புதுக்கோட்டை தான். ரெண்டு நிறுவனங்கள், ஒன்னு நாம வெங்கடேஸ்வரா கல்வி நிறுவனம், இன்னொன்னு ராயவரம். இவங்க ரெண்டு பேரையும் உலகத்துல எங்க வேணாலும் நீங்க பாத்திரலாம்.
ஒரு 3 ஜெனரேஷன், 3 தலைமுறையை உள்ளே கொண்டு வந்து வெளியே கொடுத்திருக்கிற ஒரு பெருமை நம்ம கல்வி நிறுவனத்துக்கு உண்டு. நிறைய சேர்மன் நிறைய புது புதுசா பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அலுமினி அசோசியேஷன் மீட்டிங் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான், ஆனால் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், நாங்கள் மேம்படுத்துகிறோம்னு ஒரு நிறுவனம் சொல்லுதுன்னா இனி வரும் தலைமுறைக்கு யதார்த்தமான கல்வியை தர தயாராகி விட்டதுன்னு தானே அர்த்தம் இல்லையா? நீங்க எப்பயோ படிச்சு போனீங்க, அடுத்து நான் எப்படியோ நடத்திக்கிறேன்னு இல்லாம நீங்க பட்ட போது இருந்த சிரமங்கள் என்ன, குறைகள் என்ன, அதை சொல்லுங்கன்னு ஒரு சேர்மனும் ஒரு முதல்வரும் உங்களுக்கு முன்னால் கேட்கிறார்கள் என்றால் தமிழகத்தினுடைய தலை சிறந்த கல்வி நிறுவனம் என்பதற்கு இதை தவிர வேற என்ன சான்று வேணும்? அப்ப நமக்கு புரியுது, ஒரு கல்வி நிறுவனம் நம்மை நோக்கி முன்னெடுத்து வைக்கிறது. இந்த நிறுவனத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? ஒரு தலைமுறை சொல்லுகிற நிறுவனமா வளர்ந்துருச்சு, இனி தலைமுறைகள் எல்லாம் சொல்லுகிற நிறுவனமா இதை கொண்டு வரத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? இந்த பங்களிப்பை கேட்கும் போது எனக்கும் தோணுச்சு, இன்னைக்கு மனிதர்கள், நீங்க நிறைய தொழிலதிபர்கள் எடுத்துக்கிறீங்களேன், பெரிய பெரிய தொழிலதிபர், டாடா, பிர்லா, இன்னைக்கு இருக்க அம்பானி, அதானி, யாரை வேணா எடுத்துக்கிறீங்களேன், இவங்களெல்லாம் சேர்த்து மு மேத்தா மாதிரி ஒரு கவிஞர், மேத்தான்னு ஒருத்தர், இந்த மு மேத்தா கவிஞர் இல்ல, மேத்தான்னு ஒரு நார்த் இந்தியன், அவர் ஒரு புத்தகம் எழுதினார், சக்சஸ் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படின்னு. வார்த்தைகளில் வெற்றி இருந்தது யாருக்கு அப்படின்னா நம்ம சேர்மன் மாதிரி இந்தியாவிலேயே தலை சிறந்த கோடீஸ்வரர்கள், அவர்கள் வாழ்க்கையில பயன்படுத்தவே பயன்படுத்தாத வார்த்தைகளை எடுத்தாங்களாம். இந்த வார்த்தையை அவங்க வாழ்க்கையில பயன்படுத்தினதே இல்லையா, அதனாலதான் அவங்க கோடீஸ்வரர் ஆனார்கள் அப்படின்னு அந்த புத்தகம் சொல்லுது. அந்த செய்தியை மட்டும் சொல்லி இன்னைக்கு என்னோட சிறப்புரையை முடிச்சிடணும்னு இருக்கிறேன். தயவு செய்து இது உங்களுக்கு கட்டாயம் பயன் தரும். ஏன்னா நம்ம இந்த நிறுவனத்துல படிச்சு முடிச்சு வெளியில வந்தாச்சு, இனி ஏதோ ஒண்ணு பண்ணி பாதி பேர் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, சில பேர் அடுத்து பொருளாதார நிலையில உயரணும். அப்படி உயர்வதற்கான 5 மந்திர சொல்லதான் இன்னைக்கு விழாவில் ஒரு அர்த்தபூர்வமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த 5 சொல்ல இந்த நொடியிலேருந்து நீங்க பயன்படுத்த மாட்டேன்னு உத்தரவாதம் கொடுத்தா, ஏன்னா இது புதுகை வரலாறுலையும் என் அன்பு தம்பி சிவா நடத்துகிற Pudugai Varalaru தொலைக்காட்சி நேரலை ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை சொல்லி, ஏன்னா இதை நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்ப நமக்கு தான் டீல். இந்த டீலுக்கு நீங்க சம்மதிச்சீங்கன்னா எங்க டாக்டர் சாரோட ஆப்பிள் செல்போன், ஐபோன் உங்களுக்கு கிஃப்ட். டீலா நோ டீலா? அதை சார கேட்கணுங்கிறீங்களா? சரி, இந்த 5 வார்த்தையை தயவு செய்து எப்படி நம்ம ஏஐ சார் இந்த பதவிக்கு வந்தாரோ அதுபோல நாமளும் அடுத்தடுத்த நிலைக்கு உயரணும் அப்படின்னா இந்த 5 வார்த்தை இந்த நொடியிலேருந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, முதல் வார்த்தை முடியாது.
என்ன வார்த்தைங்க? என்ன வார்த்தைங்க? இந்த வார்த்தையை இப்ப இருந்து நம்ம தூக்கி போட்டுறணும். நம்ம வாயிலிருந்து முடியாதுன்னு ஒரு வார்த்தையை இனிமேல் வாழ்நாள் முழுக்க இந்த உடம்புல உயிர் இருக்கிற முடிய சொல்லக்கூடாது. கலீல் கிப்ரான் என்கிற அறிஞன் சொல்லுகிறான், முடியாது என்பது முட்டாள்களின் வார்த்தைங்கிறான். காலையில 3:30 மணிக்கு எந்திரிக்கிறார் சார், நமக்கு முடியலன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும், இனிமே எந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, முடியாதுங்கிற வார்த்தையை சொல்லவே கூடாதான். இதுதான் வெற்றிக்கான முதல் படி. என்ன வார்த்தை வந்தாலும் உங்களை தேடி ஒரு வேலை வருதுங்க, நம்ம எத்தனை நாள் தட்டி கழிக்கிறோம், என்னாலாம் முடியாது சொல்றோம்ல, அதை மட்டும் நீங்க தவிர்த்து பாருங்க. வெற்றி தேவதை உங்கள் பாக்கெட்ல வந்து உட்கார்ந்துருப்பா. அப்ப முதல் வார்த்தை முடியாது. இன்னும் நாலே வார்த்தை தான். ரெண்டாவது வார்த்தை ஒண்ணு இருக்குங்க. என்ன வார்த்தை தெரியுமா? தெரியாது. என்ன வார்த்தை? என்ன வார்த்தை? தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இந்த உலகத்துல தெரியாதுன்னு ஒண்ணு கிடையாது, எல்லாத்தையும் கத்துக்க முடியும். ஆமா, கரெக்ட்? எல்லாத்தையும் கத்துக்க முடியும் சார். நமக்கு பாலிடெக்னிக்ல இருந்த போது சில வாய்ப்புகள் கிடைச்சது, கத்துக்கிட்டோம். வெளியில போனோம்னு இந்த உலகம் வேற ஒண்ணு கத்துக் கொடுக்குது, கத்துக்கிறோம். தெரியாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? இனி வரும் காலத்தில் தெரியாது என்கிற மனிதர்கள் ஒதுக்கப்படுவாங்க. தெரியாதுங்கிற மனிதர்கள் சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்படுவாங்க. அப்ப யாரெல்லாம் நமக்கு தேவைன்னு நினைப்பாங்க? தெரியும்னு நினைக்கிறவங்க தான், கத்துக்கிறேன்னு நினைக்கிறவங்க தான். அதனாலதான் அவ்வை சொன்னா, கற்றது கைமண் அளவு தான், கல்லாதது உலகளவு. நீ தெரிஞ்சுக்கிறேன்னு மட்டும் நினை, உலகத்துல ஜெயிச்சிடலாம்னாங்க. முதல் வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை, பிளேஸ்மெண்ட் மேடம் இருக்கீங்களா? இருக்கீங்க. அந்த 500 ரூபா பணக்கட்டை எடுத்து வச்சுக்கோங்க. மூணாவது வார்த்தையை யார் கவனமா கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆமா, இன்னைக்கு உங்களெல்லாம் கூப்பிட்டதே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கொடுக்க போறோம், அதுக்கு தான். முதல் வார்த்தை கேட்கல, ரெண்டாவது வார்த்தை ஆமா, Pudugai Varalaru அவங்களையும் கொஞ்சம் எடுங்க. இதுல யாரு சொல்லாம இருக்காங்களோ அவங்களை கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது வார்த்தை தெரியாது. முடியாது, தெரியாது, கத்துக்கிட்டோம். மூணாவது வார்த்தை வராது. மூணாவது வார்த்தை என்னங்க? வராது. வடிவேல் சொல்லுவாள்ல, வரும். பல நேரங்கள்ல நம்ம சொல்றோம், சார் வாய்ப்பு வருது சார், ஆனா போயிருது சார், எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை சார். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது இஷ்டத்துக்கு வர்றதுனால அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் இல்லை. அது இஷ்டத்துக்கு வர்றதுனால அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் இல்லை. அதிர்ஷ்டம் நமக்கு வரணும்னா அதுக்கு ஒரு ஃபார்முலாஸ் படிக்கிறோமோ, லக்குக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன தெரியுமா? Preparedness plus opportunity is equal to லக்குங்கிறான்.
தயார் நிலை கூட்டல் வாய்ப்பு நிலை, அதுதான் அதிர்ஷ்டம். இப்போ ஞானசேகரன் சாரை நான் கேட்கிறேன், சார் நீங்க மேடையில வந்து நல்லா பேசுனீங்க, நம்ம சேர்மன் ஒரு ஆஃபர் பண்ணியிருக்காரு, உங்களை சிங்கப்பூர் கூட்டிட்டு போகணுன்ட்டு, நீங்க ரெடியான்னு கேட்கிறேன். சார் சொல்றாரு, என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை சார்னு. இப்ப இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்க முடியுமா? இல்ல இல்ல. அப்ப அவர்கிட்ட பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா அவர் தயாரா இருந்தாரு, வாய்ப்பு கிடைச்சது, அவருக்கு ஒரு எக்ஸ்கர்ஷன் கிடைச்சது. அப்போ முடியாது, தெரியாது, வராது, இந்த மூன்று வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அடுத்து ஒரு வார்த்தை இருக்குங்க, இதுக்கு பேர் கிடையாது. என்ன வார்த்தை? நிறைய நேரம் சொல்ல, கிடையவே கிடையாது. அந்த சண்டைக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, கிடையவே கிடையாது. நான் அங்க போகவே இல்லை. போயிருப்போம், நம்ம தான் எல்லா காரணமா இருந்திருப்போம். தப்பிக்கிறதுக்கு இந்த வார்த்தையை சொல்றோம் பாருங்க, சொல்லவே கூடாது. இந்த முத வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை, நாலாவது வார்த்தை. சார் இதெல்லாம் கூட மறந்துட்டா மன்னிச்சு விட்டுறலாம் டாக்டர் சார். இன்னும் ஒரு வார்த்தை இருக்கு, ஒரே ஒரு வார்த்தை இருக்குங்க. நாகூர் அனிஃபா என்கிற அற்புதமான வெங்கல குரலோன் பாடினா இந்த வார்த்தை, இந்த பாட்டை கேட்டீங்கன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், இறைவனிடம் கையேந்துங்கள் அவன். என்ன என்ன வார்த்தை? எக்ஸலண்ட். இல்லைன்னு சொல்லவே கூடாது சார். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க, என்ன முடியுமோ செய்யுங்க. பணம் தான் கொடுத்து ஒருத்தருக்கு உதவணும்னு அவசியம் இல்ல. சார் ஏஇயா இருக்காரு, நாளைக்கு ஸ்டேட் போர்டுல என்ன எக்ஸாம் கால்ஃபர் பண்றாங்க, அவர் டிபார்ட்மெண்ட்ல என்ன கால்ஃபர் பண்றாரு, சொல்லலாமா இல்லையா? இல்லையா? அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருத்தர் உங்கள சிவில் இன்ஜினியரா இருப்பீங்க, ஒரு இடத்துல பில்டிங் கட்டுற ஆப்பர்ச்சுனிட்டி வரும், சொல்லலாமா இல்லையா? அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பயனுள்ள மனிதர்களா இன்னைக்கெல்லாம் சோசியல் பிளாட்ஃபார்ம் சார் அவ்வளவு முன்னேறிடுச்சு சார். 13 வயசு பொண்ணு, அந்த பொண்ணு பேரு அர்ச்சனா, கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, முடிக்க போறேன். 13 வயசு பொண்ணு அர்ச்சனா, அந்த பொண்ணோட வயசு பேரு. சென்னையில ஒரு பிரபல ஆங்கில பள்ளியில படிச்சுட்டு இருக்கிறா, 8வது படிச்சுட்டு இருக்கிறா. நல்லா கவனிங்க, 8th standard girl. அவளுக்கு என்னன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுங்க, டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்ட்ரெஸ். நம்ம ஜோதி மேடம் மாதிரி ஒரு மருத்துவரை போய் பார்க்கறாங்க. அவங்க ஒரு ஆலோசனை சொல்றாங்க, ஏன் பாப்பா வந்து விளையாடலாம் போறது இல்லையா, எதனால இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க. ஃபுல்லா கவுன்சிலிங் பண்ணிட்டு அந்த பொண்ணு ரொம்ப நாளா ஏங்கினது என்னன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வராங்க, செல்போன் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, செல்போன் பார்க்கறதுக்கு நம்மளை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்கிறது மெல்ல மெல்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா போயிருச்சு. அந்த டாக்டர் கவுன்சிலிங் முடிச்சுட்டு பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொல்றாங்க, அதாவது இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிட்டா ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் 15 மினிட்ஸ் கொடுங்க. குழந்தைங்க பார்க்குற விஷயங்கள், இப்பதான் நம்ம எல்லாத்துக்கும் லாக் போடலாம் இல்லையா, அது மாதிரி போட்டு குழந்தைங்க பார்க்கறது மாதிரியான விஷயங்களுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
அதை கேட்டோன்னே அந்த டேடி ரொம்ப ஃபீல் பண்றாரு. அடாடா, நம்ம ஒரு பெரிய அந்த குழந்தையை நல்வழிப்படுத்துறோம்னு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டோம்னு போய் குழந்தைய கூப்பிட்டு தன்னோட பக்கத்தில் உட்காந்து வச்சு, நல்லா கவனிங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், யாராவது ஒருவர் நல்ல ஸ்பரிசத்தை நம்மேல் நீட்டினால் அது 100 மடங்கு பலன் தரும். டாக்டர்ஸ் 2 பேர் இருக்காங்க, கேட்டு பாருங்க. அப்படி அந்த டேடி என்ன பண்றாரு, அந்த குழந்தைய கூப்பிட்டு மடியில உட்காத்தி வச்சுக்கிட்டு ஒரு தடவி கொடுத்து சொல்றாரு, சாரிடா, டேடி தான் உன்னை ஸ்ட்ரிக்டா வளர்க்கணும்னு நினைச்சு இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், சாரிடா அப்படிங்கிறாரு. அந்த குழந்தை ரொம்ப ஃபீல் பண்றா. இல்லப்பா, எனக்கு ரொம்ப நாளா உங்கள்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நீங்க தப்பா நினைப்பீங்களோன்னு தோணிடுச்சுப்பா அப்படின்னு ஒண்ணு இந்த டேடி சொல்லி கொடுக்குறாரு. நல்லவைகளை சொன்னால் கேட்கிறவர்களும் கேட்கிறபடி சொல்பவர்களும் இன்னைக்கு ரொம்ப கம்மி. அதனால இவர் சொன்ன உடனே அந்த பொண்ணு கேக்குது, அப்பா நான் பார்க்கறதுக்கு பர்மிஷன் தரீங்களா? ஓகே, நீ பாரு, ஆனா இதை பயனுள்ள மாதிரி பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஒரு கேம்ஸை டவுன்லோட் பண்ணி அந்த பொண்ணு விளையாடுறா. நல்லா கவனிங்க, இனிமேதான் செய்தி. விளையாடின உடனே ஒரு 2-3 நாள் அந்த கேம்ஸை விளையாடிட்டு டேடிட்ட போனை கொடுத்துறா, எனக்கு வேண்டான்னு. அவங்க அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம், இப்படி மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகி பெரிய டாக்டரை போய் பார்த்து அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி வச்சுட்டு செல்போனை கொடுத்தா வேணாங்குது அந்த பிள்ளை. ஏன் வேணாம் உட்காந்து பேசுறாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, நான் ஒரு கேம் டவுன்லோட் பண்ணேன், ஐயோ போர் அடிக்குது டேடி, ஒண்ணுமே இல்லை அந்த கேம்ல, அது மொத்தம் 8 லெவலுங்க, 8 லெவலும் விளையாடிட்டேன், போர் அடிக்குதுன்னு சொல்லுது. உடனே அவங்க டேடி என்ன பண்ணார் தெரியுமா, அந்த கேம் ஆன்லைன் கேம் நடத்துற அந்த அந்த கம்பெனிக்கு ஒரு மெயில் போடுறாரு, உங்க கேம் போர் அடிக்குதான், என் பொண்ணு விளையாட மாட்டேங்கிறா, வந்து 13 years old அப்படின்னு. நண்பர்களே தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மெயில் போன உடனே அந்த கம்பெனியோட CEO என்ன பண்றாரு, ஒரு சீனியர் ஆபீசரை வீட்டுக்கு அனுப்பிச்சு அந்த குழந்தைகிட்ட ஃபீட்பேக் கேட்கறாங்க. இப்ப கல்லூரி உங்களை கூப்பிட்டு கேட்கறாங்க பாருங்க, இது மாதிரி வீட்டுக்கு வந்து ஃபீட்பேக் கேட்கறாங்க. அந்த குழந்தை சொல்லுது, இதுல என்னெல்லாம் மைனஸ் அந்த கேம்லன்னு சொல்லுது. இதை கேட்டுக்கொண்டு அவர்கள் போய் அவங்க சிஇஓட்ட சொல்றாங்க. அவங்க CEO அடுத்த நாள் கார் எடுத்துட்டு வந்துட்டாருங்க, சென்னைக்கு வந்துட்டாரு. கல்கட்டாலேருந்து சென்னைக்கு வந்து அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் 1 hour அந்த குழந்தைகிட்ட பேசுறாரு. பேசிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. என்ன தெரியுமா, 3 years, 3 ஆண்டுகள் இந்த கேமை நாங்க மேம்படுத்தி மேம்படுத்தி உனக்கு அனுப்புறோம், இதுல என்ன மிஸ்டேக் இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுன்னு ஒவ்வொரு மாதமும் 6 லட்சம் ரூபாய் அதுக்கு ரெமுனரேஷனா கொடுக்குறாங்க. 6 lakhs ஒவ்வொரு மாசமும். 3 ஆண்டுகளுக்கு அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை அண்மையிலே ஹிந்து நாளிதழ் வெளியிட்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே தெரிந்து கொள்ளுங்கள், 13 வயது குழந்தை எதை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று தெரிந்து கொண்டதால் ஒரு மாதத்திற்கு 6 லட்சம் ரூபாய் இப்ப சம்பாதிக்குது 13 வயசுல.
அப்ப நீங்கள் படித்த கல்வி எப்படி பயன்படுத்தி கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்று கொஞ்சம் ஒரு நிமிஷம் உங்களுக்காக. நம்ம லைஃப்ல யாராருக்கோ உட்காந்து யோசிக்கிறோம். அப்பாவுக்கு அதை பண்ணணும், அம்மாவுக்கு இதை பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸ் லவ் பண்ணிட்டானா அவனை இப்படி கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும், எல்லாத்தையும் யோசிக்கிறீங்கல்ல. 14ஆம் தேதி பக்கத்துல வந்துருச்சு, அப்படிதானே? ஆமா. ஐயோ, இந்த நேற்றுக்கு ஒரு ரெஃபரன்ஸ்டேட்டிவ பார்த்தேங்க. கேட்பரிஸ் சாக்லேட் இருக்கான்னு கேட்டா ஒரு மாசத்துக்கு வாயே திறக்காதீங்கிறாரு. அத்தனையும் கடைக்கு போயிருச்சு. ஏன்னா ஸ்வீட் எடு கொண்டாடா. காலம் இன்னைக்கு எப்படி போயிடுச்சு பாருங்க. இல்ல, காலம் எப்படி போயிடுச்சு பாருங்க. தயவு செய்து நீங்கள் அத்துணை பேரும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த நாட்டில் நம்பிக்கை இழந்து படித்து விட்டு ஓரமாக நிற்கிற எல்லோருக்கும் நீங்கள் முன்னுதாரணமா வருவீங்க. சார் எனக்கு ஞாபகம் இருக்கு சார், நான் இசையாசிரியர் பயிற்சி முடிச்சுட்டு முத முறையா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வேலை பார்க்கிறேன், ராணியம்மா நடத்தின ஓரியண்டல் பள்ளியில. அப்ப எனக்கு சம்பளம் 300 ரூபாய் மாசம். 2002ல 2002ல 300 ரூபாய் சம்பளம். நேரா சாப்பிட்டு வந்தேன், சார் இதெல்லாம் ஒரு சம்பளமா சார் அப்படின்னு. அவர் தான் முதல் முதல்ல எனக்கு 1000 ரூபாய் சம்பளம் கொடுத்தவர் ஒரு கிளாஸுக்கு. நீங்க தெரிஞ்சுக்கணும், ஒரு கிளாஸுக்கு 1000 ரூபாய் கொடுத்தார் சார். மாசத்துக்கு அவரோட குமாரராஜா நிறுவனத்துல 4 கிளாஸ் கொடுப்பாரு. அது செய்தி இல்லை. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற 30 நிறுவனங்களுக்கு என்ன ப்ரமோட் பண்ணார். ஒரு மாசத்துக்கு 2005ல இருந்து 2011 வரைக்கும் ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் சம்பாத்தியம் பண்ணி கொடுத்தது சார் தான் எனக்கு. இத்தனைக்கும் எனக்கு கண் பார்வை கிடையாது. நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு நாளும் என்னை தாழ்வா நினைச்சதே இல்லை. புதிய தலைமுறை சேனல்ல ஒர்க் பண்ணேன், ஜெயா டிவியில ஒர்க் பண்ணேன். இது எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்னன்னா என்னால் முடியும்னு நான் நம்பினேன். அந்த மந்திர சொல்லை தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். முடியாது, தெரியாது, கிடையாது, வராது, இல்லை என்கிற 5 சொல்லை நம் வாழ்க்கையிலிருந்து தூக்கி தூர எறிந்து விட்டால் இந்த நொடி முதல் ஒவ்வொரு நொடியும் வருமானம் உங்களை தேடி தேடி வரும் நண்பர்களே. இந்த சமூகத்தில் புதுக்கோட்டையினுடைய புகழை வெங்கடேஸ்வரா கல்வி நிறுவனங்களில் படித்து வெளியே வந்திருக்கிற பட்டம் தீட்டப்பட்ட வைரங்கள் நாளை உலகளாவிய அளவிற்கு ஜொலிப்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் சேர்மன் உட்பட்ட டைரக்டர் அவர்களுக்கும் அறங்காவலர் அன்பு சகோதரர் ராஜா சார் அவர்களுக்கும் முன்னாள் இன்னாள் மாணவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
பாட்டு ஒரு பாட்டு.
விடைபெறுவதற்கு முன்னால் ஒரு சாங் எப்போதும் சார் கேட்பாங்க, ஒரு பாடலோடு நிறைவு செய்கிறேன். இந்த ஒவ்வொரு பூக்களுமே பாடல் பாடும்போது அந்த ஆர்கெஸ்ட்ரால கடைசியில் என்ன பண்ணுவாங்க பார்த்துருக்கிறீங்களா? என்ன பண்ணுவாங்க? எல்லா ஆடியன்ஸும் மறந்துட்டீங்க. சேரன் சாரை தான் கூப்பிட்டு வந்து சொல்லணும். கிளாப் பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்து கிளாப் பண்ணி தான் இந்த பாட்டை பாடும். அந்த கிளாப் இல்லை. 1 2 3 4 1 2 3 4. காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. ஆடை அணிகலன்கள் அழகா, ஆடை அணிகலன்கள் அழகா, இல்லை ஆடம்பர வாழ்க்கை அழகா. அழகின் புது அர்த்தம் பழகு, அழகின் புது அர்த்தம் பழகு. உண்மையும் உழைப்பும் கல்வியும் அழகு. தாதைய தாதைய தைய ததிகிடதித்தோம் ததிகிடதித்தோம். காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. சின்னஞ்சிறிய கருந்தீவில் நீ தன்னந்தனியே இருந்தாலும் ஒரு புத்தகம் உன் கையில் இருந்தால், ஒரு புத்தகம் உன் கையில் இருந்தால் உன் தனிமையும் தவிப்பும் தானாக மறையும். தாதைய தாதைய தைய ததிகிடதித்தோம் ததிகிடதித்தோம். காலம் நம் கையில் தானே. மலையை குடைந்து சிலை வடித்தோம், மலையை குடைந்து சிலை வடித்தோம், கடல் மணலை கடைந்து கலை படைத்தோம். நிலவில் கால் பதித்து மகிழ்ந்தோம், நிலவில் கால் பதித்து மகிழ்ந்தோம். மனிதனின் மகத்துவம் நித்தம் நித்தம் உணர்ந்தோம். தாதைய தாதைய தைய ததிகிடதித்தோம் ததிகிடதித்தோம். காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. Thank you.
தயவு செஞ்சு எல்லாம் எந்திரிச்சு நின்று சாருக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிப்போம். கைத்தட்டல்.